ராகுல் காந்தி விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியான நிலையில் திமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்யும் வகையில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது காங்கிரஸ். கூட்டணி ஒற்றுமையாக இருப்பதாக பெருமிதத்துடன் பாராட்டியுள்ளார் ப. சிதம்பரம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
விஜய் தவெகவை தொடங்கியதிலிருந்தே கூட்டணி பற்றிய விவாதங்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. திமுக அதிமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் தவெகவுடன் கைகோர்ப்பதற்கு பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியானது. குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என விஜய் சொன்னது கூட்டணி கணக்குகளுக்கு கை கொடுத்தது. ஆனால் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் வரவுள்ள நிலையில் தவெகவுடன் இன்னும் எந்த கட்சிகளும் இணையவில்லை. முக்கியமாக காங்கிரஸ் கட்சி தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்பட்டது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கரூர் துயர சம்பவம் சமயத்தில் விஜய்க்கு ஆறுதல் சொன்னதாகவும் அதனைத் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையும் போய்க் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. திமுகவை விட்டுவிட்டு தவெக பக்கம் சாய்வதற்கு காங்கிரஸ் தயாராகி வருவதாக எதிர்த்தரப்பினரும் விமர்சனம் செய்தனர். இந்த நிலையில் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தேர்தலை கருத்தில் கொண்டு திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காங்கிரஸ் தலைமை 5 உறுப்பினர் குழுவை அமைத்துள்ளது. இந்த குழுவில் அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் தலைமையில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர்கள் சூரஜ் எம்.என். ஹெக்டே, நிவேதித் ஆல்வா, தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதன் மூலம் திமுக கூட்டணியை உறுதி செய்துள்ளது காங்கிரஸ். காங்கிரஸ் எம்பி ப. சிதம்பரம் இது தொடர்பான பதிவில், தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காங்கிரஸ் தலைமை 5 உறுப்பினர் குழுவை நியமித்திருப்பதை வரவேற்கிறேன். INDIA கூட்டணியின் ஒற்றுமையை இந்த அறிவிப்பு வலியுறுத்துகிறது. அரசல் புரசலாக அவ்வப்போது வெளியிடப்படும் செய்திகளுக்கு இந்த அறிவிப்பு முடிவு கட்டும் என்று நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.